ஹாய்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
லாவ் ஜெயில் போவோம்.
நீ ரெடி ஆயிட்டியா? உன் பேக் காட்டு, கேப் காட்டு, குனி கீழே குனி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு சேலம். சேலம் எதுக்காக போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகர் கோவிலை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். உலகிலேயே மிக உயரமான முருகர் சிலை நம்ம சேலமில் தான் இருக்குது. ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணுன்னு பிளான் இருந்தது. பட் இன்றைக்கி தான் டைம் செட் ஆச்சு. ஆற்காடுலேருந்து சேலம் போகிறதுக்கு 229 கிலோமீட்டர்ஸ் அப்படின்றதுனால நாங்கள் காலையில் ஒரு 4:30 5 மணிக்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வாங்க போயிட்டு முத்துமலை முருகரை பார்க்கலாம். இப்போ நம்ம கோவில் கிட்ட வந்துட்டோம். நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்ன சிலை இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா முருகர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சின்ன சிலையை ரெடி பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தாலே அந்த முருகர் சிலை தெரியும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நாள் ஆசை இந்த இடத்துக்கு வரணும்னு வந்தாச்சு ஃபைனலாக.
ஆனா முழு நீல மண்ணில் வந்த முன் இன்றுமே.
இப்போ வீடியோவில் பார்த்தீங்களா ஒரு பாட்டி, அந்த பாட்டி வந்து இங்கேயே நின்றுட்டு முருகர் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நீங்கள் மறந்து விட்டுட்டிங்கன்னா கூட இங்கே வந்து வாங்கிக்கலாம். தேங்காய், பூ, அர்ச்சனை தட்டு எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
தூரம் போ, தண்ணி எடுத்து தூரம் போ.
உண்மையாகவே சொல்கிறேங்க, நெட்டில் பார்த்ததை விட டிவியில் பார்த்ததை நேரில் வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு வேலைப்பாடு, அந்த அளவுக்கு சிலை அமைப்பு ரொம்பவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய இடம்தான்.
முருகா முருகா முத்து குமரா, Skanda கடம்பா கதிர்வேலா வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
கோவில் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்குது.
விசேஷ அலங்காரம், ஆலயம் வலம் வருதல்.
கார்த்திகை மாதம் 3ஆம் நாள் 19/11/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4 மணிக்கு சுவாமி திருக்கல்யாணம், மாலை 6 மணிக்கு பரதநாட்டியம் நிகழ்ச்சி, இரவு 7 மணிக்கு வான வேடிக்கை மேளதாளம் முழங்க தங்கத்தேர் புறப்பாடு.
அன்னதானம் வழங்க விருப்பமுள்ள
இந்த பெரிய முருகர் சிலை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பிள்ளையார் இருக்கார். பிள்ளையாரை கும்பிட்டு அதே லைனில் போனோம்னா நம்ம அந்த முருகர் சிலையை பார்க்கலாம். பெரிய முருகர் சிலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு படிக்கட்டு வருது. அந்த படிக்கட்டு வழியாக நடந்து உள்ளே போனால் தான் வந்து மூலஸ்தானம் இருக்குது.
மிக உயரமான ஸ்ரீ முத்துமலை முருகனுக்கு லிப்டில்.
இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி சிறப்பு வாய்ந்த லட்ச அர்ச்சனையில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ முத்துமலை முருகப்பெருமானின் திருவருள் பெற இறையன்புடன்.
இன்னொரு ஒரு விஷயம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் காதில் கம்மல் போட்டுருக்காரு பார்த்தீங்கன்னா, அது வந்து இந்த காற்றுல வந்து அசையுது அந்த கம்மல். அது பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படா எவ்வளோ வெயிட் கம்மல் காதில் ஆடுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சிலையை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பெரிய சிலையை பார்த்துட்டு அப்படியே இந்த வழியில் வந்தோம்னா அது பெரிய சிலை கீழேயே வந்து மூலஸ்தானம் இருக்குது. மூலஸ்தானத்தில் கேமரா not allowed. But இந்த இடத்துல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு வெளியே வர வரைக்கும் இந்த சேவல் அப்படியே பொம்மை மாதிரியே நின்றுட்டு இருந்ததுங்க. இது சேவலா இல்லை உண்மையிலேயே பொம்மையா அப்படின்னே தெரியாத மாதிரி இருந்தது. அவ்வளோ சைலண்ட்டாக அந்த சேவல் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்துச்சு.
ஃபைனலாக மூலஸ்தானம் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இங்கே வந்து நிறைய முருகனோட ஃப்ரேமு, முருகர் சிலை எல்லாமே இங்கே இருக்குது. இன்னும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மலைக்கு மேலே ஒரு பழைய கோவில் இருக்கும். அதையும் நம்ம போயிட்டு பார்த்துட்டு வரலாம் வாங்க. இது வந்து சிலைக்கு பின்னாடி பக்கம், பின்னாடி எவ்வளோ வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய முருகர் சிலை இருந்தது பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி வந்து மலை கோவில் வழி போகுது. மலை மேலே போனீங்கன்னா பழைய முருகர் கோவிலும் இருக்குது. இங்கே வந்து நம்பிக்கையோடு நிறைய வேண்டுதல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. வீடு கட்டாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருமே வந்து இங்கே நிறைய நம்பிக்கையோடு வேண்டிட்டு போகிறாங்க. இந்த மலைக்கு போகிற வழியில் வந்து ஸ்டெப்ஸ் கிடையாது, மலையே தான் வந்து வழி மாதிரி போகுது. பார்த்து உஷாராக போங்க, இங்கே ஸ்டெப்ஸ் கிடையாது. இங்கே ஒரு அக்கா கடை வச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்க, இந்த கோவில் என்னெல்லாம் நடக்குதுன்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க, உங்கள் பேர்?
அப்படியே சொல். என் பேர் நீலா.
எந்த ஊர்?
புத்திரண்டமலை நிமிஷம் அனுச நட்சத்திரம்.
நீலா. ஓகே. சொல்லுங்க.
மாங்கல்ய கயிறு வந்து திருமணத்துக்காக கட்டுவாங்க.
ஆ
கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு வேண்டி கட்டணும்னா கண்டிப்பாக நிறைவேறும்.
ஆ
தொட்டில் வந்து குழந்தைக்காக கண்டிப்பாக அதுவும் நிறைவேறும்.
ஆ
நம்பிக்கையோடு வேண்டி கட்டணும்.
ஆ
மற்ற எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் வீடு கட்டுறதுக்கு கல் அடிக்க வைப்பாங்க.
ஆ
மற்ற எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் எல்லாமே நிறைவேறும். நம்பிக்கையோடு வேண்டி கும்பிடணும்.
சரிங்க.
ஆனால் நல்ல சக்தி உள்ள முருகர், ஆதி காலத்து முருகர், பழைய முருகர் இவர் தான் மேலே இருக்கிறவர்.
ஆ ஆ மேலே இருக்கிறவர். ஆ இருங்க.
ஆமாம், இவரை வச்சு தான் கீழே வர கட்டு முத்துமலை முருகன் அவர் கட்டினது.
ஆ ஆ சரிங்க சரிங்க, thanks.
ரொம்ப சக்தி உள்ள முருகர், கண்டிப்பாக நிறைவேறும்.
இப்போ வந்து நம்ம மலை மேலே இருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே ஆப்போசிட்டில் ஒரு மண்டபம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே தான் வந்து அந்த முருகர் இருக்கார். சின்னதாக இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலும் பயங்கர பவர்ஃபுல்லான முருகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ வேண்டுதல் பண்ணிட்டு போயிருக்காங்க, விளக்கு ஏற்றிருக்காங்க. அந்த ஆப்போசிட்டில் மரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் வந்து தொட்டில், மாங்கல்யம் எல்லாமே கட்டியிருக்காங்க. இடமே இல்லை, அந்த அளவுக்கு வேண்டுதல் இருக்குது. நம்பிக்கையோடு வேண்டிட்டு போவோம். நம்மளும் வந்ததுக்கு நம்பிக்கையோடு நம்மளுக்கு என்ன வேலை ஆகணுமோ அதை வேண்டிட்டு போவோம். நெக்ஸ்ட் டைம் நடந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து போவோம். நீங்களும் வேண்டிக்கோங்க.
அம்மா, உங்களுக்கு ஒன்றா? சின்ன
நம்ம மலை மேலே இருக்கிற முருகரை பார்த்துட்டு இறங்கி வர வழியில் எல்லாரும் இங்கே ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. தூரத்தில் ஒரு மலையில் இந்த முருகருடைய உருவம் தெரியுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கும் லைட்டாக தெரிஞ்சுது, பட் வீடியோவில் அந்த அளவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு பக்கத்துல குட்டி மலை இருக்கா?
நீங்களும் வந்தால் பாருங்கள்.
குட்டி மலை
குட்டி மலை இருக்கா?
ம் ம் ம்.
அந்த குட்டி மலைக்கு பொறநாடி பாருங்க, அந்த பனி மூட்டத்தை பாருங்க, ரெண்டு மலையும் ஜாயிண்ட் பண்ணி பாருங்க, ஒரு உருவம் படுத்த மாதிரி.
ஆ.
அதனாலதான் எனக்கு தெரியல அப்படின்ட்டா.
தெரியுதாப்பா? போன்ல ஜூம் பண்ணி எடுத்துட்டு போங்கப்பா, நாலு பேத்துக்கு காட்டுங்கப்பா, புண்ணியம் தான்ப்பா.
மோனிகா, நீ எடுத்துக்கோடி.
தெரியுது.
தெரியுதா இல்லையா?
படுத்துருச்சு பாருங்க, படுத்துருச்சு.
இப்போ நம்ம உலகிலேயே மிக உயரமான முருகர் சிலையும் பார்த்தாச்சு, மேலே இருக்கிற முருகரையும் பார்த்தாச்சு. அந்த மேகமூட்டத்தில் அந்த மலையில் பார்த்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா உருவம், அதை வந்து இந்த போஸ்டரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீங்களும் வந்தீங்கன்னா நேரில் பாருங்கள், ஃபோனில் விட நேரில் நல்லா கிளியராகவே தெரியுது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கடைகளில் முருகரோட சிலை எல்லாமே இங்கே வந்து விற்றுட்ருக்காங்க. நம்மளுக்கு என்ன சிலை வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம்.
விருப்பம் உள்ளவர்கள் தங்களின் கல்யாண நாள், பிறந்த நாள், பெரியோர்களின் நினைவு நாள் மற்றும் பண்டிகை நாட்கள் போன்ற முக்கிய நிகழ்வுகளில் அன்னதானம்.
இந்த கண்ணு ரொம்ப அழகா ஃபீல் ஆகுது.
இவ்வளோ பெரிய சிலையை பார்த்தோன்னே கண்டிப்பாக அங்கேருந்து வரத்துக்கே மனசு இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மூலஸ்தானம் இருந்தது பார்த்திங்கன்னா, பெரிய சிலைக்கு கீழே மூலஸ்தானம் இருந்தது பார்த்திங்கன்னா, அதுக்கு சுற்றி என்ன டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபடை முருகரும் வந்து இங்கே இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அந்த விஷயத்தை நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். கேமராவோட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக தெரியும். இங்கே வந்து ஒரு ஷீட் போட்டிருக்காங்க, அதனால் எனக்கு அந்த அளவுக்கு கேமரா கிளியராக தெரியல. இது வந்து இதுக்குள்ளே தான் வந்து மூலஸ்தானம் இருக்குது. இதை சுற்றி வந்து அறுபடை முருகரும் இருக்கார். இதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது.
ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் மால் மருகனே போற்றி. ஓம் மா வித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தையே போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் மலை மலையானே போற்றி. ஓம் விநாயகர் சகோதரனே போற்றி.
இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புற டைம் வந்தாச்சு. மன நிறைவோடு இங்கேருந்து கிளம்புறேன். இதுக்கு வெளியில் வந்துட்டிங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாலாம் கூட ஆப்போசிட்டில் இருக்குது. குழந்தைங்கள வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் அங்கேயும் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வேண்டிக்கோங்க, வேண்டுதல் நிறைவேச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.